நெல்லையில் மாற்று சமூக பெண்ணை காதலித்த கவின் ஆணவ கொலை செய்யப்பட்ட போது தான் பணியில் இருந்ததாக அந்த பெண்ணின் தந்தையான உதவி ஆய்வாளர் சரவணன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் கூறியிருக்கிறார். ஆனால் இதனை மறுத்திருக்கும் சிபிசிஐடி போலீசார் உதவி காவல் ஆய்வாளர் சரவணன் கொலை நிகழ்ந்த இடத்தில்தான் அன்றைய தினம் இருந்ததாக சிபிசிஐடி போலீசார் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சந்திரன். வணக்கம் சந்திரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நெல்லை கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் சுஜித்தின் தந்தை சரவணன் ஜாமீன் கோரி தொடர்ந்த வழக்கில் மனுதாரர் சம்பவம் நிகழ்ந்த அன்று பணியில் இல்லை, விடுமுறையில் தான் இருந்திருக்கார். சம்பவம் நிகழ்ந்த இடத்தில் மனுதாரர் இருந்ததற்கான ஆதாரம் உள்ளது சிபிசிஐடி தரப்பு நீதிமன்றம் தகவல் தெரிவித்துள்ளது. நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த கவின் கடந்த ஜூலை 27ஆம் தேதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். இதில் சுபாஜினின் தந்தை சுஜித், அவர் தந்தை உதவி ஆய்வாளர் சரவணன் மற்றும் தாயார் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டனர். இதில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் சுஜித்தின் தந்தை சரவணன் ஜாமீன் கோரி மதுரை அமர்வில் வழக்கை தாக்கல் செய்தார். அதில் சம்பவம் நிகழ்ந்த அன்று ராஜபாளையத்தில் பணியில் இருந்தேன். ஊடகங்களில் செய்தி வெளியாகும் வரை அது தொடர்பாக எனக்கு எதுவும் தெரியாது. சுஜித் எனது மகன் என்பதை தவிர வேறு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.